ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல். மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 34வது அத்தியாயம். பஞ்சிலிருந்து விதைகளை பொறுக்கி எடுக்கும் இயந்திரம் வந்த பிறகு தென்பகுதியில் பெரும் மாறுதல்கள் நிகழ்ந்தன. பருத்தி தோட்ட முதலாளிகளின் பாடு படு கொண்டாட்டமாக இருந்தது. அடிமைகளுக்கு கிராக்கி அதிகரித்து விட்டது. அடிமை வியாபாரிகள் சாலைகளிலெல்லாம் எங்காவது அடிமைகள் விலைக்கு கிடைக்கிறார்களா என்று வலை போட்டு தேடினார்கள். மிசிசிபி, அலபாமா மாநிலங்களுக்கு செல்லும் ரயில்கள் அடிமைகளால் நிறைந்திருந்தன. ஒரு நாள் வாலர்துரை தனது உறவுக்கார பையனுடன் சாரட்டு வண்டியில் பேசியதையெல்லாம் குண்டா செவிமடுத்து அக்கறையுடன் கேட்டான். சில நாளுக்கு முன்பு அடிமைகள் சந்தைக்கு போனேன். அடிமைகளின் விலைகள் எவ்வளவு அதிகரித்து விட்டது தெரியுமோ? தோட்ட வேலை தெரிந்த அடிமைகளின் விலை 2-3 வருஷத்துக்கு முன்பிருந்ததை விட இரட்டிப்பாயிருக்கிறது. கெஜெட் பத்திரிகையில் வரும் விளம்பரங்களை பார்த்தால் தலை சுற்றுது. ஏதோ ஒரு தொழில் பயிற்சி உள்ள அடிமைக்கு 2000 வரை விலை இருக்கு என்றார் வாலர்துறை. புதுசாக பருத்தி இயந்திரம் வந்த பிறகு எல்லா ஊர்களிலும் அப்படித்தான் இருக்கு. நாட்டிலே இப்போதே 10 லட்சம் அடிமைங்க இருக்காங்க. ஆனாலும் போதவில்லையாம். அடிமைங்களை வேகமாக இறக்குமதி செய்ய கப்பலாலே கூட முடியலையாம் என்றான் உறவுக்கார பையன். வெள்ளை துறைமார் சிலர் கொள்ளைப்பணம் கைக்கு வருதுன்னு அடிமைங்களை யோசனை செய்யாமல் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வர்ஜீனியா மாநிலத்திலிருந்து நல்ல சரக்கை எல்லாம் விற்று தொலைப்பது எனக்கு பிடிக்கலை. பிள்ளை பெறும் வயசிலே உள்ளவங்களை கூட விற்று போடுவது முட்டாள்தனம். முட்டாள்தனம்னு சொல்கிறீங்களா? இப்போது இங்கே அடிமைங்க அதிகமாக தானே இருக்காங்க. இப்போது அதிகமாக இருக்கலாம். 5-10 வருஷங்களுக்கு பிறகு நமக்கு தேவை எப்படி இருக்குமோ? பருத்திக்கு இவ்வளவு கிராக்கி வரும்னு 10 வருஷங்களுக்கு முன்னே கனவு கண்டோமா? கருப்பு பெண்கள் ஒவ்வொரு வருஷமும் குழந்தையை பெற்று தள்ளுறாங்க. இது நமக்கு எவ்வளவு லாபம்? அவங்களுக்கு தொழிற்பயிற்சி தந்தால் நமக்கு பல விதத்திலும் பயன்படுவாங்க. அவங்க விலையும் உயரும்.
இப்போ நிலத்தின் மீதும் அடிமைங்க மீதும் வைக்கிற முதலீட்டு தான் அதிக மதிப்பு. நான் மட்டும் ஓர் அடிமை கூட விற்க மாட்டேன். அவங்க தான் நம்ம அமைப்புக்கே அஸ்திவாரம். பல பேருக்கு தெரியாமலேயே நம்ம அமைப்பு மாற ஆரம்பிச்சிருக்கலாம். படிப்பு வாசனை இல்லாத நம்ம வெள்ளைக்காரங்களை கூலி ஆட்களையே எடுத்துக்கங்களேன். ஒருத்தரோ ரெண்டு பேரோ அடிமைகளை விலைக்கு வாங்கி ஒரு பொதியோ ரெண்டு பொதியோ பருத்தி விளைந்ததுமே இருமாப்புடன் திரியறாங்க. இந்த குடிகேடிங்க அதிகமாயிட்டு வர்றாங்க. வெறும் எண்ணிக்கையாலேயே அவங்க நம்ம வயல்வெளிகளையும் அடிமைகளையும் பறிச்சிக்கிற நாள் வெகு தொலைவில் இல்லை. உறவுக்கார பையனின் பேச்சை கேட்டு வாலர்துரை மந்தகாசம் புரிந்தார். சுதந்திரம் பெற்ற நீக்ரோக்கள் நகரங்களிலே இரவு பகலாக வேலை செய்து பணத்தை சேமித்து தம்மோட உறவுக்காரங்களை விலைக்கு வாங்கி அவங்களை விடுதலை செய்துக்கிட்டு இருக்கலாங்களாம் என்றான் வெள்ளைக்கார பையன். அதனாலேயே நம்ம தென்பகுதியிலே சுதந்திரம் பெற்ற நீக்ரோக்கள் அதிகம் பேர் இருக்காங்க என்றார் வாலர்துரை. வர்ஜீனியாவில் நாம் அதிக தாராளமாக நடந்துக்கிறோம். விடுதலை பெற்றவங்க அதிகமாக அதிகமாக நமக்கு போதுமான கூலியாட்கள் கிடைக்க போகிறதில்லை. அது மட்டுமா, அவங்களே இந்த கலகங்களையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ரிச்மாண்டில் அந்த கருமான் நீக்ரோவை மறுக்க முடியுமா? உண்மைதான். யார் எங்கே இருக்கணுமோ அந்த சட்டங்களும் செய்து கலகக்காரங்களை கடுமையாக அடக்கிட்டா நகரங்களில் உள்ள நீக்ரோக்களில் பலரும் நல்லாவே நமக்கு பயன்படுவாங்க. பல தொழில்களிலேயும் நீக்ரோக்கள் அதிகமாக இருக்காங்கன்னு ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார் வாலர்துரை. என் பயணங்களின் போது நான் கவனிக்கிறேன் இல்லையா, எங்கே பார்த்தாலும் அவங்க தான் இருக்காங்க. துறைமுகத்திலே பார்த்தாலும் அவங்களே, கிடங்குகளில் பார்த்தாலும் அவங்களே, வியாபாரத்திலும் அவங்களே, தோட்ட வேலையிலும் அவங்களே, சவப்பெட்டிகளை சுமப்பவங்க, சமையல் செய்கிறவங்க, பாட்டு பாடுறவங்களும் அவங்களே. ரிச்பர்க் நகரம் பூராவும் வெள்ளை நாவிதன் ஒருவர் கூட இல்லை. நான் தாடியாவது வளர்ப்பேனே தவிர கருப்பு நாவிதனுக்கு மட்டும் கழுத்தை ஒப்படைக்க மாட்டேன். இருவரும் கலகலவென்று சிரித்தனர். வாலர்துரை உடனே கம்பீரமாகிவிட்டார். இந்த நகரங்களில் கருப்பர்களின் குழப்பங்களோடு வேறு விதமான சமூக பிரச்சனைகளும் இருக்கு. சமீப காலமாக இனிப்பாய் பேசி குல்லா போடுற அடிமை வியாபாரிங்க அதிகமாயிட்டு வராங்க. என்னிடம் கூட 3-4 பேர் வந்தாங்க. அவங்களுக்கு என்னோட அடிமைகளை விற்கணுமாம். அவங்க கேட்ட விலை எவ்வளவு அதிகமாக இருக்குது தெரியுமா? அவங்கள ஒருவன் தன்னுடைய விசிட்டிங் கார்டுக்கு கூட மேஜை மேலே விட்டுட்டு போனான். இவங்கெல்லாம் நீதி நெறி இல்லாத வல்லூருங்க என்றார் வாலர்துரை ஆவேசமாக. சாரட்டு வண்டி துரையின் பங்களாவின் முன் நின்றது. வெள்ளையர் இருவரும் வண்டியிலிருந்து இறங்கி வேகமாக உள்ளே சென்று விட்டனர். அடிமைகளின் பட்டியலில் உள்ள அனைவருக்கும் குண்டா துரைமார்களின் பேச்சையெல்லாம் தெரிவித்தான். அவர்கள் இதையெல்லாம் உற்சாகமாக கேட்டனர். சகோதரி மாண்டிங்குக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. சுதந்திரமாக வாழற நீக்ரோக்கள் பணம் சேர்த்து வைத்து தம்மோட நெருங்கிய உறவுக்காரங்களை விலைக்கு வாங்கி பிறகு அவங்களுக்கு விடுதலை தந்துடுறாங்கன்னு சொல்றியே, சுதந்திரமாக வாழற அந்த நீக்ரோக்கள் முதல்ல எப்படி அடிமைத்தளத்திலிருந்து விடுபட்டாங்க?
அதற்கு பதில் சொல்லக்கூடிய அறிவும் ஆற்றலும் உள்ள ஒரே ஒருவர் பிடிலையா மட்டும்தான். அவரே கூறினார், நகரங்களிலே உள்ள துறைமார்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தம்மிடம் இருக்கிற கருப்பர்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலில் பயிற்சி தர்றாங்க. பிறகு அவங்களை சம்பளம் கொடுத்து தம்மிடமே வச்சுக்கிறாங்க. அந்த நீக்ரோக்கள் 10-15 வருஷம் பாடுபட்டு ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் பணம் சேமிச்சுக்கிட்டே வந்து கடைசியிலே அந்த பணத்தை கொண்டு சுதந்திரமாயிடுறாங்க. நான் கூட இப்போது அப்படித்தான் செய்துக்கிட்டு இருக்கேன். ஓகோ, அதுக்குத்தான் நீ அந்த பிடிலை ராவும் பகலுமா அறுத்துக்கிட்டு இருக்கியாக்கும் என்றான் இலக்காரமாக காட்டோ என்னும் அடிமை. இல்லாட்டி வெள்ளைக்காரங்களோட கூத்துக்கு மெச்சியா என்று கேள்வி கேட்டார் பிடிலையா. பின்னே இன்னும் நீ அவ்வளோ பணம் சேர்க்கலையா? அவ்வளோ பணம் சேர்த்திருந்தா நீ இந்த கேள்வி கேட்கிறவரை நான் இங்கே இருந்திருக்கவே மாட்டேன். பின்னே நெருங்கி வந்திருக்கியா? போன வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்திருக்கேனே தவிர அடுத்த வாரமே பறந்து போகிற அளவுக்கு நெருங்கலை. சரி, அவ்வளவு பணம் சேர்த்த பிறகு நீ என்ன செய்வே? வடநாக்கு ஓடிடுவேன் தம்பி. அங்கே சுதந்திரமாக வாழுற நீக்ரோக்கள் இங்கே இருக்கிற வெள்ளையர்களை விட நல்லா வாழுறாங்களாம். சுகமாக வாழுற கலப்பின பெரிய மனுஷங்களோட பங்களாக்கு பக்கத்திலேயே வீடு வாங்கிடுவேன். அவங்களோட ஆடம்பரமாக வாழ்வேன். அவங்க போலவே பட்டாடை உடுத்துவேன், வீணை வாசிப்பேன், பூச்செடிகளை வளர்ப்பேன், புத்தகங்களை பற்றி பேசுவேன். பிடிலையாவின் பேச்சை கேட்டு கருப்பர்கள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தனர். வெள்ளைக்காரனுக்கும் கருப்புச்சிக்கும் பிறந்த கலப்பின மக்களை பற்றி சுகேயத்தை கூறினாள். அப்படிப்பட்டவர்களை முலோட்டோக்கள் என்கின்றனர். முலோட்டோக்களின் உடலில் வெள்ளைக்காரங்க ரத்தம் ஓடுறதால தான் அவங்க அவ்வளவு புத்திசாலிகளாக இருக்காங்கன்னு வெள்ளைக்காரங்க சொல்கிறதுக்கு நீ என்ன சொல்கிற பிடிலையா என்று சுகேயத்தை கேட்டாள். வெள்ளையரோட ரத்தம் கொஞ்சம் நஞ்சும் கலந்தவங்க நம்ம மத்தியிலே இருக்காங்க என்று பட்டும் படாமல் சொன்னாள் பெல். பிடிலையா அவமானப்பட்டவரை போல நடித்து, இதோ பார், ஓவர்சீர் மகனை பற்றி ஜாக்கிரையா பேசுமா என்றார். காட்டோ விழுந்து விழுந்து சிரித்தான். பிடிலையா கம்பீரமாகி கலப்பினத்தவர்களில் புகழ்பெற்றவர்களின் பெயர்களிலெல்லாம் பட்டியல் போட்டு சொல்லி ஆப்பிரிக்க ரத்தத்தை தவிர வெள்ளை ரத்தம் சற்றும் கலக்காத கருப்பு நீக்ரோக்களையும் தமாஷாக கிண்டல் செய்தார். சிரிங்க சிரிங்க, வெள்ளையர்களுக்கு நீக்ரோக்கள் எல்லாமே ஒன்று தான். நீ அவங்களை காட்டிலும் வெள்ளையாயிருந்தாலும் உன்னோட உடம்பிலே ஒரு சொட்டு கருப்பு ரத்தம் இருந்தாலும் சரி, அவங்க பார்வையிலே நீ நீக்ரோதான் என்றான் குண்டா. அப்போதைக்கே இரவு வெகு நேரமாகிவிட்டது. எல்லோரும் தத்தமது குடிசைகளுக்கு சென்றனர். இதன் பிறகு ஒரு மாதம் கழிந்த பின்னர் பிடிலையா எங்கெங்கோ கச்சேரிகள் செய்துவிட்டு அடிமைகளின் சேரிக்கு வந்து சேர்ந்தார். அவர் உடனே குண்டாவை தன் குடிசைக்கு பரபரவென்று இழுத்து போனார். அவர் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்துக் கொண்டிருந்தது.
சாதிச்சிட்டேன் கருப்பா, சாதிச்சிட்டேன். எவ்வளவு பணம் சேர்த்து வச்சிருக்கேன்னு போன மாதம் காண்டோ கேட்டான் இல்லையா? அப்போதைக்கு கொஞ்சம் குறைவாக இருந்தது. இந்த பயணத்திலே குறைவை நிறைவு செய்து விட்டேன். நான் விடுதலை பெற எவ்வளவு பணம் சேர்க்கணும்னு ஒரு முறை துரையை கேட்டேன். $700 போதுமென்றார் அவர். குண்டா அதிர்ந்து விட்டான். இதோ அந்த பணம் என்று பிடிலையா படுக்கையை கிழித்து பணத்தை தரையில் பரப்பினார். $100 நோட்டுகள் அவர்கள் கால்களின் முன்னே படபடத்தன. இதை பார் என்று படுக்கையின் அடியில் இருந்த கோணி பையை அவிழ்த்து பிடிலையா தரையில் கொட்டினார். நூற்றுக்கணக்கான நாணயங்கள் கலகலவென்று கொட்டின. 1000 தடவை கணக்கிட்டேன். துரைக்கு கொடுத்தது போக இன்னும் கொஞ்சம் பணம் மிச்சம் என்று சந்தோஷத்துடன் கூறினார் பிடிலையா. குண்டா மனப்பூர்வமாக அவரை வாழ்த்தினான். இது கனவல்ல, பச்சையான யதார்த்தம். குண்டாவுக்கு சிரிக்கவும் பெருத்த குரலில் கத்தவும் போலிருந்தது. கொஞ்ச நாள் பொறுத்துக்க, உன்னையும் இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறேன். இன்றைய விடுதலைக்காக 23 வருஷம் பிடில் வாசிச்சுட்டு திரிஞ்சேன் என்றார் வேதனையுடன் பிடிலையா. குண்டா வீடு திரும்பினான். அவன் உள்ளம் ஏதோ சூனியமாக இருந்தது. இனி பிடிலையாவை பார்க்க முடியாதே என்று அவன் வருத்தப்பட்டான். மறுநாள் காலை குண்டா குதிரைகளுக்கு தீனியும் தண்ணீரும் வைத்துவிட்டு பிடிலையாவின் குடிசைக்கு சென்றான். அது வெறிச்சோடி இருந்தது. அவன் ஓடிப்போய் பெல்லிடம் பிடிலையா பற்றி கேட்டான். துரையுடன் பேசிவிட்டு போய்விட்டார். அரை மணி நேரமாகுது. அவர் மிகவும் வருத்தமாக காணப்பட்டார் என்றாள் பெல். குண்டா அடிமைகளின் சேரி பூராவும் தேடினான். கிடங்கு பக்கத்திலே பார்த்தான். வேலிக்கு அந்த பக்கம் சென்று தேடினான். துயரம் நிறைந்த பிடில் ராகங்கள் கேட்டன. குண்டா முன்னே சென்று பார்த்தான். தூரத்தில் ஓக் மரத்தில் சாய்ந்து கொண்டு பிடிலையா வேதனையே உருக்கொண்டார் போல் காணப்பட்டார். கன்னங்களில் கண்ணீர் துளிகள் உருண்டோடின. கோபமாக துடைத்து கொண்டார். அவர் வாயிலிருந்து நீர்வீழ்ச்சி போல் சொற்கள் பாய்ந்தோடின. உங்களிடமிருந்து விடுதலை பெற போதுமான பணம் கொண்டு வந்திருக்கேன்னு துரைக்கிட்டே போய் சொன்னேன். அவர் எனக்கு வாழ்த்து தெரிவித்தார். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் பிறகு துரை என்ன சொன்னார் தெரியுமா? $700 என்பது அப்போதைய விலையாம். இப்போதைய விலை $1500. சொல்லப்போனால் வெளியாளுக்கு என்னை விற்றா $2500 கிடைக்குமாம். பிடிலையா ஓவென்று கதறி அழுது விட்டார். நான் வெளியே வரும்போது பெல்லை காப்பி கொண்டு வர சொல்லட்டுமா என்றும் கேட்டார் துரை. இதற்கு பிறகு பிடிலையா மௌனமாக இருந்து விட்டார். குண்டா அவர் எதிரில் சிலையாகிவிட்டான். அவன் ஒரு கேடு கெட்டவன், தூ என்று பிடிலையா காரி துப்பிவிட்டு தன் கையில் இருந்த பிடிலை ஆற்றில் வீசி எறிந்தார். குண்டா உடனே ஆற்றுக்குள் குதித்து பிடிலை மீட்க வீண் முயற்சி செய்தான். அது முன்பே உடைப்பட்டு சுக்கு நூறாகிவிட்டிருந்தது. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.